அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. இதில் நக்கல் அடிக்கிறார் வள்ளுவர். அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம்ங்கிறார். நீ எவ்வளவு செல்வம் என்னென்ன செல்வம் வச்சுருந்தாலும் அருள் செல்வம் தாண்டா மிகப்பெரியது அப்படிங்கிறார். பொருள் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லவன் கெட்டவன் திருட்டு பையன் அயோக்கியன் எல்லார்ட்டையும் இருக்குது காசு, அது பெரிய முக்கியம் இல்லை. காசு சம்பாதிச்சவன்லாம் பெரிய மனுஷன் நல்ல மனுஷனே கிடையாதுடா. கெட்டவன்ட்ட தான் காசு நிறையா இருக்கும், புரியுங்களா? அப்போ அருள் செல்வம் முக்கியங்கிறார். அந்த செல்வத்தையோட பெருசாக அருள் செல்வங்கிறார். அருள் செல்வம்னா என்ன? உறவினர்களை காட்டுவது அன்பு. அருள் என்பது பிற எல்லா ஜீவராசிகளையும் காட்டுவது அருள். அதுதான் முக்கியங்கிறார். அருட்செல்வம் தான் முக்கியம். நீ எவ்வளோ சொத்து படைச்சிருந்தான்னா அடுத்தவனுக்கு உதவி பண்ணணும், இல்லாத ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணணும். மற்ற